நீர் வந்து உப்பா எப்ப மாறுச்சு அப்படின்னா அது யாருக்குமே தெரியாது.
எப்படி?
ஆனா கடல் நீர் நன்னீராக இருக்கின்ற
ம் என்னண்ணே மரியாதை உள்ள போயிடும். நெளிவு கிடக்கிற நீ.
சிரிப்பு காட்டுறா பார்த்தா எனக்கே வயிற்று வலிக்கும் போல. சரி,
சரி, கடல் நீர் எப்பொழுது உப்பு நீர் ஆனது சொல்லுங்க.
அப்படிங்கிறத முத முத யார் கண்டுபிடிச்சதுன்னா
ம்
சிவன். வந்து இப்ப எப்படின்னா சிவன் சுத்த கருப்பு கண்டேன்.
ம் ஆ
சிவன் நீளமா இருக்காருல்ல, ஏன்னா அவர் ஆழகால விஷத்தை உண்டதுனால.
சரி.
ஆனால் சிவன் சுத்த கருப்பு கண்டேன்னு ஒருத்தர் சொன்னாரு.
ம்
கடல் நீர் நன்னீரா இருக்கும் பொழுதே கண்டேன்னு சொன்னாரு.
சரி.
கொடுத்ததை வாங்க, ஒன்னு கொடுத்தாட திருப்பி கேட்பாங்கல்ல, வாங்க கண்டேன்னு ஒருத்தர் சொன்னார்.
ஆமா.
அவர் தான் முந்தி முந்தி பிறந்தவராம்.
ஆ முந்தி முந்தி பிறந்தவர்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த உலகம் தோன்றும் போதே அவர் பிறந்தவராம்.
ம்
இது எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா, அவர் வாரிசு நான்.
எதுக்காக?
அப்ப நாங்க போய் சொல்லுவோமா?
நீங்க போய் சொல்ல மாட்டீங்க.
கடல் நீர் வந்து நல்ல நீரா இருந்துச்சுங்கிறது உண்மை.
உண்மை.
அதை பார்த்தவங்க எங்க பரம்பரையில உள்ளவங்க.
உங்க பரம்பரையில.
ஆமா,
அப்ப இந்த உலகம் தோன்றும் பொழுது
சிவனே சுத்த கருப்பு கண்டேன்னு இருக்க சொன்னார் பத்தியலா? அப்ப சிவன் எப்ப மாறினார்னா ஆழகால விஷத்தை உண்ட முன்னாடி தான் திருப்பாற்கடல்ல கடந்து.
நீலகண்டன் பேர் வந்துச்சு.
அதுக்கு முன்னாடி அவர் கருப்பா இருந்தாராம், அப்பவே அவர் பார்த்தாராம். அப்படிப்பட்ட பரம்பரையில இருந்து வந்தவங்க. நாங்க பொய் சொல்ல மாட்டோம்.
நீங்க போய் சொல்ல மாட்டீங்க.
குறிப்பாவே ஆண்கள் பொய் சொல்ல மாட்டாங்க.
ஓ, இங்க இருங்க. குறிப்பாக ஆண்கள் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லாதீங்க. ஒரு சில பேர் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு எப்படி ஆண்களே பொய் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றீங்க?
சொல்ல தெரியாது.
என்ன சொல்ல தெரியாது?
பொய்ன்னு சொல்றீங்கல்ல, அப்படின்னா எப்படி இருக்கும்?
ஆமா, பொய்ன்னா ஒரு விஷயத்த சொல்ல போற விஷயத்த மறைச்சிட்டு பொய்யா சொல்றதா பொய்யான விஷயம்.
இப்ப நீங்களாம் மறைக்க மாட்டீங்க,
நானா பொய் சொன்னது இல்லைங்க.
மறைக்க மாட்டீங்க. சரி, இப்ப இங்க ஒரு பொண்ணு தப்பிச்சம் பொழைச்சோன்னு ஓடி வருது.
ஓடி வருது,
என்னை காப்பாத்துங்க, என்னை ஒருத்தர் கெடுக்க வர்றாரு, வெட்ட வர்றாரு, குத்த வர்றாரு அப்படின்னு ஓடி வருது.
வருது.
ஓடி வர்ற பொண்ணு இங்க ஒளிஞ்சுக்குது. பின்னாடியே அந்த ஆள் வந்துடுறாப்ல.
சரி, வந்துச்சா கேக்குறாரு.
இந்த பக்கம் ஒரு பிள்ளை வந்துச்சா அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க என்ன சொல்லுவீங்க?
வந்துச்சா அப்படின்னு கேட்டா வந்துச்சுன்னு சொல்லுவேன்,
அந்த பிள்ளை இப்ப இங்க ஒளிஞ்சிருக்கான்னு கேட்டா,
ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லுவேன்.
அப்ப அது அந்த பிள்ளையை கெடுத்துட்டு போயிட்டானா அதுக்கப்புறம் நீங்க
அதை தடுக்கக்கூடிய தைரியமும் திறமையும் என்கிட்ட இருக்கு.
உங்களை நீங்க தடுக்கிற காப்பாத்திக்கிற அளவுக்கு தைரியம் முதல் எப்படி?
தைரியம் இருக்கு. அது எப்படி தன்னைத்தானே காப்பாத்திக்க கூடியவன் தான் பெண்ணு.
அதுதான்
தன்னைத்தானே காப்பாற்ற தெரியாம இருந்தா பெண்ணே கிடையாது.
சும்மா பேசலாம், ஆனா நடைமுறைக்கு சாத்தியப்படாது.
என்ன சும்மா பேசலாம் ஏங்க? அதனாலதான் பெண்களுக்கு அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புன்னு 4 குணம் இருக்கு.
குருடி தண்ணிக்கு போக எட்டால் மணுக்கட்டாகலாம்.
குருடி தண்ணிக்கு மேல 8 மேல கிடணும்.
குருடியை தண்ணிக்கு அனுப்பிவிட்டது, அதுக்கப்புறம் ஆளை காணுமா, அது வழி தெரியாம வேற பக்கம் போயிடுச்சான். மாற்றுத்திறனாளிகளை தவறா சொல்லக்கூடாது, ஆனா பழமொழி இது.
இங்க இருங்க. அப்படி
இது என்ன? அது போலதான் இப்ப உங்களையும் காவலுக்கு அனுப்பி வச்சுட்டு இங்க 8 பேர் வந்திருக்காங்க வெட்டித்தனமா.
நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க.
அண்ணன் தம்பி 7 பேரு, உங்க அப்பா 8 பேரு.
ஏங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. இங்க இருங்க. கண்ணு
அப்ப கேளுங்க, உங்களை காவலுக்கு அனுப்பி வச்சுட்டு ஏன் உங்களுக்கு காவலுக்கு வந்திருக்காங்க?
என்ன காவலுக்கு அனுப்பி வச்சுட்டு உங்க காவலுக்கு வரல. ஆண்களும் இந்த இடத்துல வேலைக்கு இருக்கணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க. வேலை முடிஞ்சா எல்லாரும் ஒன்னாதான் வீட்டுக்கு போவோம்.
ஆண்களுக்கு என்ன வேலைன்னா உழுது பயிரிடுவது, பெண்கள்
ஆமா. திணை காவல் புரிவது.
இது உங்க காவல் பார்க்கிற வேலை.
ஆமா.
இப்ப ஆம்பளை வந்திருக்கிறதுக்கு
அவங்களும் காவல் பார்ப்பாங்க.
அவங்க காவல் பார்க்கறது
உழுது பயிரிடுவது ஆண்கள் வேலை. பகல் நேரத்துல நாங்க காவல் பார்ப்போம். இரவு நேரம் அந்தி பொழுது ஆயிடுச்சுன்னா பொம்பளை பிள்ளைங்க இருட்டு நேரத்துல இங்க நிக்க வேணாம்னு எங்க அண்ணங்க பக்கத்துல இருந்து காவல் பார்ப்பாங்க. நாங்க ஒரு இடத்துல ஓய்வு எடுப்போம்.
அதைத்தான் நான் கேட்கிறேன். உங்க அண்ணனே காவலுக்கு வந்திருந்தா ஒரு பொம்பளை பிள்ளைய காவல் பார்க்கறதுக்கு 7 பேர் வந்திருக்க வேண்டியது இல்லையே. அப்ப பொம்பளை பிள்ளை அனுப்பி வச்சது எதுக்குன்னா நீங்க உங்களை காத்துக்க முடியும்னா எதுக்கு உங்களுக்கு காவல்னு கேட்கிறேன்.
எங்களை காத்துக்க முடியாதுன்னு அவங்க வரல, எல்லாருமா காவல் பார்க்கலாம்னு வந்திருக்கோம்.
ஏன் தெரியாம பேசுறீங்க?
இல்லங்க, என்ன பொம்பளை பிள்ளைங்களை காத்துக்க முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்திருந்தா காவலுக்கே போக வேணாம் ஆத்தா, உங்களை நாங்க கட்டி மறிக்க முடியாதுன்னு வீட்லயே வச்சிருப்பாங்க.
பொதுவாவே
கண்ணு தெரிஞ்சவங்க கூட ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சுட்டு மறந்துடுவோம். நீங்க சொன்ன மாதிரி குருடி தண்ணிக்கு போன கதையா உனக்கு துணையா எத்தனை பேரான்னு கேக்குறீங்களே, கண்ணு தெரியாதவங்க பாருங்களேன், ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சா மறுதடவை அதே இடத்துல போய் எடுப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க கிட்ட அந்த திறமை இருக்கு. கண்ணு தெரிஞ்சவங்க அப்படி நினைக்கிறோமா?
கண்ணு உள்ளபடியே இல்லைன்னா அவங்க அப்படி இருப்பாங்க.
ஆமா.
கண்ணிருந்தும் குருடா இருக்கிறாங்க பத்தியலா?
அது என்ன பண்றது?
நீங்களே அப்படிதான். எப்படி கேளுங்க,
இங்க இருங்க, கண்ணு இருந்து கூட இருக்கணும், நீங்க நிக்கிறவர் யாருன்னு தெரியாம இருக்கு.
மான்குட்டி எதுன்னு தெரியாம இருக்கீங்கல்ல.
மான்குட்டி வந்திருந்தா தான் தெரியுமே எனக்கு.
திருதராஷ்டிரம்
இதுல பொய் சொல்லாதீங்கன்னு சொல்றீங்க, நீங்க தான் பொய் பேசுறீங்க.
போய் கிருஷ்ண பரமாத்மா கேட்டான்,
என்ன கேட்டாரு?
நடந்த மகாபாரத போர்ல கொல்லி வைக்கிறதுக்குன்னு எனக்கு ஒரு புள்ள கூட இல்லையே, இப்படி 100 பேருமே போய் சேர்ந்துட்டாங்களே, ஏதாவது ஒரு புள்ள இருக்கக்கூடாதா? அப்படி நான் என்ன பெரிய பாவம் பண்ணேன் அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ண பரமாத்மா நான் ஒரு கதை சொல்றேன், அந்த கதைக்கு என்ன தீர்ப்புங்கிறத நீ சொல்லு, அதுக்கப்புறம் நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்னு சொல்லி கிருஷ்ணன் சொல்றாரு. முன்னொரு காலத்துல ஒரு மன்னர் இருந்தாரு, ஒரு ராஜா. அந்த மன்னர் என்ன பண்ணாருன்னா, நல்ல சாப்பாட்டு பிரிய. அவருக்கு புதிதாக வந்த ஒரு சமயக்காரரு ஒரு சமையல ஒரு அசைவ சாப்பாடு சமைச்சு கொண்டு வந்து கொடுக்குறாரு. இவர் சாப்பிட்றாரு. சாப்பிட்றா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கே, நாளைக்கு இதே மாதிரி சமைச்சிரு. மறுநாளும் அதே சமையல், அசைவம் தான் அது, கறி. மறுநாள் சாப்பிட்றாரு, ரொம்ப பிரமாதமா இருக்கு, பிரமாதமா இருக்கு, பிரமாதமா இருக்குன்னு 100 நாள் சாப்பிட்றாரு. 100 நாள் என்ன சாப்பிட்றாருன்னா, அவர் அரண்மனையில இருந்த அன்னப்பறவை இருக்கு பார்த்தீங்களா, அந்த அன்னப்பறவையினுடைய குஞ்சு. என்ன குஞ்சு?
அன்னப்பறவையோட குஞ்சு.
அன்ன குஞ்சு. இந்த அன்ன இப்ப வந்து நம்ம எப்படி மயில வந்து ஏதாவது இப்ப மயிலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தணும்னா சட்டப்படி தவறு.
ஆமா.
அப்ப மன்னராட்சியில அன்னப்பறவைய சேதம் பண்ணா அது வந்து தவறு, தோஷம், அது பாவம். இந்த விவரமே தெரியாம ருசியா இருக்கு ருசியா இருக்குன்னு மன்னர் 100 நாள் சாப்பிட்டாரு. கேட்டிருக்கணும், என்னப்பா இத்தனை நாள் நீ சமைக்கிறதெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு, இப்ப சமைச்சு கொண்டு கொடுக்குறியா, இது என்ன கறின்னு கேட்டிருக்கணும்ல.
கேட்கணுமா?
அவர் கேட்கல, சாப்பிட்டார். இப்ப சமயக்காரர் மேல அந்த பாவம் சேருமா, சாப்பிட்டவர் மேல சேருமா?
கொன்னா பாவம் தின்னா போச்சுங்கிறாங்க.
அப்படின்னா
கொன்னா பாவம் தின்னமுன்னா போச்சு.
யார்கிட்ட போச்சு?
எங்க போச்சு?
யார்கிட்ட போச்சு?
யாரு கொன்னானோ அவனுக்கு தான் பாவம் போச்சு. தின்னவனுக்கு எப்படி பாவம் சேரும்? ஏங்க அப்படி பார்க்க போனா சமையல்காரர் தான் அதை கொல்றாரு, அவர் தான் சமைக்கிறாரு, இவருக்கு என்னன்னே தெரியல, தெரியாத பட்சத்துல தான் சாப்பிடுறாரு. கொன்னவருக்கு பாவம் போகாம தின்னவருக்கு ஏன் பாவம் போகுது?
கொன்ற பாவம் தின்றவரை சேரும்.
இவர் திங்கலைன்னா அவர் கொல்ல போறதில்ல. இப்ப கறி கடை வச்சிருக்கிறாரு, நம்ம போய் கறி வாங்குறோம்ங்கிறதுனாலதான் கறி வெட்டிருக்காரு.
வச்சிருக்காரு. ஆமா,
இல்ல இந்த ஊர்ல யாருமே இன்னைக்கு கறி சாப்பிட மாட்டான்னு அவர் கறி வெட்டுவாரா?
வெட்ட மாட்டாரு.
அப்ப அந்த உயிர் போறது காரணமா இருந்தது யாரு?
ஓ, மன்னர்ன்றீங்க.
கொன்ற பாவம் தின்றவரை சேரும்.
கொன்ற பாவம் தின்றவரை சேரும்.
இப்ப என்னன்னா கேக்குறாரு கிருஷ்ணன், கேக்குறாரு திருதராஷ்டிரன், எப்ப அந்த பாவம் யாரை சேரும் அப்படிங்கும் பொழுது மன்னர் வந்து கண்ணெல்லாம் இருந்து இப்படி குருட்டுத்தனமா இருந்திருக்காரு, அவர் மேல அந்த தப்பு. அந்த பாவத்தை தாண்டா நீ இப்ப குருடனாவே பிறந்திருக்க, நீ தான் அந்த மன்னர். அந்த அண்ணன் குஞ்சு 100 யார் தெரியுமா? அதான் உன் பிள்ளை 100 பேரு. எப்படி அன்னப்பறவையை நீயே கொன்று திங்கிற காரணமா இருந்தியோ, உயிர் போற காரணமா இருந்தியோ, இப்போ உன் பிள்ளை 100 பேரையும் கதையை முடிச்சுட்ட. அன்னைக்கு கண்ணிருந்து குருடா இருந்த, இப்ப கண்ணு இல்லாம குருடா இருக்க. அதனாலதான் நீங்களும் ஒரு வகையில கண்ணிருந்து குருடுன்னு ஏன் சொல்லணும்னா,
ஏங்க அவருக்கு தெரியாத அவருக்கு போய் பாவம் செஞ்சதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை நான் தவறுன்னு சொல்ல போறது இல்லை. நீங்க சொல்றது நியாயமான விஷயம். இதுதான் விஷயம்னு சொல்றதுக்கு ஒருத்தர் இருந்திருந்தா அவர் யோசிச்சிருப்பாரு. ஆகா இதைத்தான் கொடுக்கிறாரு, நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். சமையல்காரர் ருசியா சமைச்சு கொடுக்குறாரு, சாப்பிடுவோம்னு அவர் சாப்பிட்டாரு. இவராவது சொல்லியிருக்கணும். யாருமே சொல்லாம தின்னதுக்கு இப்படித்தான் பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கமா போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் கூட கண்ணு இருந்து குருடா இருக்கிறது அவசியம் எனக்கு கிடையாது. அவர் தின்னாருன்னா மறு ஜென்மத்துல குருடாவே பிறந்தாரு, பிள்ளை இல்லாம தவிச்சாரு. இப்ப வராத ஒரு மான் வந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஒருவேளை மான்குட்டி நான் பாத்திருந்தா, ஐயா வேடுவரே உங்க மான்குட்டி இங்கதான் இருக்கு, தாராளமா நீங்களே புடிச்சுக்கிட்டு போங்கன்னு சொல்லிடுவேன். பார்க்காத ஒரு மான் பிடிச்சு கொடுக்க முடியுமா? நீங்க விஷயம் சொன்னீங்க, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புன்னு 4 குணங்கள் பெண்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கோம்.
கண்ணிரண்டையா
அச்சம்ங்கிறது பயப்பட வேண்டிய நேரத்துல மட்டுமே பயப்படணும். மடம்ங்கிறது தெரிந்தும் தெரியாதது போல நடந்துக்கணும் பெண்கள். குடும்ப விஷயமாவே இருந்தாலும் வீட்டுல மூத்தவங்க பேசுனா எனக்கு தான் தெரியும் அப்படின்னு போய் முன்னாடி நிக்க கூடாது. கொஞ்சம் விலகி நின்று பேசுறது தவறு இல்லையா? அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. பயிர்ப்புனா என்ன? பயிர்ப்பு.
பயப்பனா இந்த நான்
அச்சம் மடம் நாணம், நாணம்ங்கிறது வெக்கம்.
இப்படி தொட வரும்போது என்ன அப்படியே கல்லு மாதிரி இருந்த பயிர்ப்பே இல்லையா உங்களுக்கு? அப்ப
நான் இங்க பேசிக்கிட்டே நீங்க எதுக்கு தொடர்றீங்க?
இப்படி தொட, இதுக்கு பேர் தான் பயிர்ப்பு.
தொடக்கூடாது. நீங்க
அந்நிய ஆடவர் தொடும் பொழுது
கையை எடுக்கிறியா இல்ல வெட்டி போடுவேன்னு சொல்லணும். அதுதான் பெண்ணு கழகு. அதை கூட சொல்ல தெரியாம இருந்தா அது பெண்ணு கழகு இல்ல. நீங்க என்ன, நீங்க நடிக்கிறீங்களா தொடுவேங்கிறீங்க?
இது மாதிரி தொட, இது நடிப்பு.
இங்க இருங்க.
இப்படி வரும்போது அப்படிங்கிறீங்களா, அதான் பயிர்ப்பு. அதுக்கு பேர் அப்படி இருக்கான்னு பார்த்தேன்.
ஆஹா, இது அதெல்லாம் இருக்கு, இருக்க வேண்டியதெல்லாம் இருக்கு. மான்குட்டி வரலைங்கிற விஷயத்த நான் எப்படி சொல்றேன்? வந்தவர் கேட்கிறாரு, ஐயா பக்கத்துல ஒரு சிலை இருக்கு.
சிற்பி பேர் என்ன? முத்து சிற்பியா?
அந்த சிற்பி பத்தி நான் சொல்லலைங்க, நான் சொல்றது வேற சிற்பி.
சரி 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 சரி.
அவர் சிலை செதுக்கிட்டு இருக்காரு, பக்கத்துல இருக்கிற சிலை போலவே இந்த சிலையை செதுக்கிறாரு. அவர் கேட்கிறாரு, ஏங்க ரெண்டு சிலையும் ஒரே மாதிரி இருக்கு, ரெண்டு சிலையும் ஒரே மாதிரி இருக்கு, இதை எங்க வைக்கிறதுக்காக இப்ப நீங்க இந்த சிலையை வெடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, ஐயா ஒரே மாதிரி சிலை வைக்கணுங்கிற அவசியம் இல்ல, ஆனா எனக்கு அவசியம் வந்திருக்கு, என்ன காரணம்னு தெரியுமான்னு கேட்டிருக்காரு.
சரி.
இல்லைங்க, இந்த சிலை வடிக்கும் பொழுது இந்த சிலையின் பின்புறத்துல என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
கூண்டுக்காரர்களுக்கு கண்ணு எதுல இருக்கும்?
வேற ஒண்ணும் இல்லம்மா.
இருக்கும்,
இல்லம்மா,
மூஞ்சிக்காரனால கண்ணு எதுல இருக்கான்?
மிதப்புலதான் இருக்கும், கண்ணு முகத்துலதான் இருக்கும். போங்க, கவனம் அங்கே இருக்கும்.
இந்தாம்மா, அவர் வந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு.
அவர் வேலையை அவர் பாக்குறாரு, என் வேலையை நான் பாக்கணும்ல.
ஆமா, அவர் வேலையை அவர் பார்க்க வேணாமா?
அடுத்த வேலையை கெடுக்க, ஏன் வேலையை கெடுக்க கூடாதுல்ல.
அப்புறம் அவர் போய் கேட்டுக்கிட்டு.
பக்கத்துல உட்கார்ந்து அவளுக்கு கதை மறந்து வச்சு.
கதையெல்லாம் ஆடேங்கப்பா பாருங்கப்பா, அது மறக்கிறது வேற ஆளா இருக்கும். போங்க. அப்ப அவர் சொல்றாரு, இந்த சிலையில பின்புறத்துல கூந்தல்ல முடி போடும் பொழுது 3 முடி போடுவதற்கு பதிலாக 2 முடி போட்டுட்டேன், 3வது முடி போடல. அதே போல ஒரு சிலை வடிக்கணும், 3வது முடி போட்டு இந்த சிலையை கொண்டு போய் வைக்கணும். அது எங்க? பெரிய உயரமான இடத்துல 8வது தளத்துல வைக்கணும்னு சொல்றாரு. ஏங்க 8வது தளத்துல இவ்வளவு உயரத்துல வச்சீங்கன்னா இந்த சிலை தெரியுமான்னு கேக்குறாரு. தெரியாதுங்க. யாருக்குமே தெரியாத சிலைய 6 மாதமா உட்கார்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. தெரிஞ்சா என்ன, தெரியல என்ன, பின்னாடி முடி போட்டுக்கிறது வேற யாரும் பார்த்தா தெரிஞ்சுக்க போறாங்க. இதையே கொண்டு வைக்கலாம், இதுக்கு ஏங்க மெனக்கட்டு இந்த சிலையை வடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இல்லைங்க, எந்த தொழிலையுமே செய்யும் பொழுது ஒரு திருப்தி இருக்கணும். அப்படித்தான் தொழில் செய்யணும், இல்லைன்னா அந்த தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னாரு. ஏன் அப்படி சொன்னாருன்னா, இந்த வழியை நான் போவேன், திருப்பி இந்த வழியை வருவேன், போகும் பொழுது வரும் பொழுதும் நம்ம ஒரு சிலை செய்தோமே, இதுல பிழை ஏற்பட்டதே அப்படிங்கிற மன உறுத்தல் இருக்கக்கூடாது. ஏதோ நமக்கு தெரிஞ்ச தொழிலை நமக்கு தெரிஞ்ச அளவு செஞ்சோமே அப்படிங்கிற திருப்தி இருக்கணும். நான் போகும் பொழுது வரும்பொழுது நம்ம செய்த சிலை இந்த இடத்துல தானே இருக்கு, 8வது தளத்துல தானே இருக்கு, நம்ம இவ்வளவு அழகா செஞ்சிருக்கோமே முதல்ல நான் சந்தோஷப்படணுங்கிறதுக்காக இந்த சிலையை வடிக்கிறேன்னு சொன்னாரா. அதே போல நான் என்ன வேலைக்கு வந்தனோ அந்த வேலையை நான் பார்க்கணும். ஏன் வேலையை கெடுக்காம நீங்க 4 நாடு இருக்கு, இந்த 4 நாட்டுல எங்க நாட்டை விட்டுட்டு வேற 3 நாட்டுல போய் தேடி பாத்தீங்கன்னா கிடைக்கும் நான் நினைக்கிறேன்.
உங்க வேலையை விட்டுட்டு நீங்க வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க. உங்க வேலையை நான் உள்ள வந்து கெடுத்தேன்னா குற்றவாளி.
ஏங்க உள்ள வந்து கெடுத்தல, இதுதான் எங்களுக்கு வேலையை. எங்கதான்
வெளியே வந்து இப்ப என்ன கெடுக்கிறது நீங்க.
ஏங்க உள்ள எங்களுக்கு என்ன வேலை, வெளியில தான் எங்களுக்கு வேலை.
நான் அடையாளத்தை சொல்றேன், மானுக்குள்ள அடையாளத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மான்குட்டி இப்படிப்பட்ட மான்குட்டி இருக்கான்னு தெரிஞ்சுங்க.
எங்க நீங்க அடையாளத்தை சொல்லுங்க. அப்படி மான் குட்டி சொல்றேன், சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் நான் சொல்றேன்ல, அப்புறம் நீங்க கேக்குறீங்க. நின்றுள்ள புள்ளி மேவாதமா
அது மேயாதமா
மேயாத
மேயாத
மேவும் காலடைந்து நரிசந்தனமும் புனுகும் கமழ் நரிசந்தனமும் புனுகும் கமழ் கலவங்களறிந்து சுணங்கு மடங்குள் மேயாத
மேவும் கானகமடைந்து நறுசந்தனமும் புனுகும் குமழும் மங்களறிந்து குரங்கு மரல்கள் மேயாதமா.
காண காணமணியனவளர் காண குயில நேர் குருடைய மேயாதம்மா
மேயாதமா.
தாவி தாவி தினமொரு முன்னமதில் மேய தெரியவான துணமது மேயாதம்மா.
தாவி தாவி புனமதிலுடையது மேவல் தெரிய வனமதிலுடையது மேயாத மான் மான் மான்.
முத்தும் பவளமும் கனிதன் சொல்லி வணங்கிய மேயாதம்மா. தேனும் பாலும் தேவாவும் திரும்பலாமல் உள்ளொரு போதும் மேயாத மேயாத
சாயாத கொம்பிராண்டிருந்தாலும், சாயாத கொம்பிராண்டிருந்தாலும்,
சாயாத கொம்பிராண்டிருந்தாலும் இருநல் தரை விழுந்து பாயாத
ஒரு மான் வர கண்டதுண்டோ
பசும்பொன் போன்ற நல்மேனி
நல்மேனி
உலகிழப்பும் கண்டதுண்டோ. பாடுறது நானு, இந்த அம்மாவுக்கு ஏன் வேர்க்குது? நிறையாத பருவமங்கை காதல் பசியூட்டி வசமாக்குதடியன் கவிமான் நிறையாத.
குதித்தாடி மருந்தோடும் கலைமானோ, குதித்தாடி மருந்தோடும் கலைமானோ, இளம் குமரிகளும் மயங்கும் சிலைதானோ, இளம் குமரிகளும் மயங்கும் சிலைதானோ. புகழ் 16
அண்ணே
வண்ணமுக கட்டிரண்டும் நட்சத்திரமோ அது வாவென்று அழைப்பதென்ன விசித்திரமோ, வாவென்று அழைப்பதென்ன விசித்திரமோ. வண்ணமுக கண்டிரண்டும் நட்சத்திரமோ அது வாவென்று அழைப்பதென்ன விசித்திரமோ. மின்னுகின்ற பல்வரிசை, மின்னுகின்ற பல்வரிசை முத்துச்சரமோ யாரும் மெச்சுகின்ற குணம்தான் சொக்கி முகமோ. இவள் 14 நிறையாத பருவமங்கை காதில் பச்சை மூட்டி வசமாக்கி தங்கை. ஏம்மா ஏம்மா இங்க நானாவது கொஞ்சம் பரவாயில்ல,
அண்ணே
ம்
சந்திரனெல்லாம் ஒரு மாதிரியான ஒரு அதுக்கு மேல உங்க பெரிய நம்ம பாய் வீட்டுக்காரமான பாவம்.
அண்ணே வெளியில வாங்க.
இது உங்க அண்ணன் என்ன பெரிய பாடி பில்டர் மாதிரி வெளில வாங்க.
அண்ணே வாங்கண்ணே. அண்ணே வா. ஏ வா வா வரி வரி வரி. அண்ணே வா வா வா.
போடு போடு.
என்னடா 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 பிரச்சனை இப்ப?
இங்க பாரு, இருந்ததை கொண்டு எங்க வச்சுட்டு போயிட்டாப்லன்னு.
எதை
இங்க பாரு,
எதை கொண்டு வச்சாப்புல?
மாடு குடிக்கிற ஆளா இருப்பாப்லையோ, அணைக்கட்ட பாக்குறாப்லனே.
ஏன்டா என்ன பண்ணாரு?
நான் எப்படி நான் சுத்திக்கிட்டு இங்க வந்துட்டேன்.
நம்ம ஊருக்கு வாட பெரியார் பாலம் கட்ட சொல்லுவோம், அணை கட்டுறது கொத்தனார் அவரு.
ஓட்டணும். அவர் மான்குடியை தேடி வரையா என்னதான் தேடி வந்தேங்கிறாரு.
இந்தடா கொடுத்துற பவுடர் அடிக்கா இருக்கும் போல, என்ன தானே கேட்டாரு.
நீங்களே கூட கையோட கொடுத்துருவாங்க. சரவண பவ எனும் நாமமே சண்முகனே என் நாதமே, நித்தம் பாடுவேன் நெஞ்சில் சூடுவேன் நிம்மதி நான் அடைவேன் உன் நினைவினில் நான் கரைவேன். முருகா முருகா எனவே தினம் உருகும் வரமே தரவா. முருகா முருகா எனவே தினம் உருகும் வரமே தரவா. சரவண பவ எனும் நாமமே சண்முகனே என் நாதனே. முருகா.
ஆறு வகையான ஞான பொருளாகி அன்பர் பல தேடும் திருநாமம். ஆறு வகையாகி ஞான பொருளாகி அன்பர் பல தேடும் திருநாமம். ஆறுதலை தேடி நானும் அலைகின்ற நேரம் இதமாக்கும் நாமமே. என்னையும் இங்கே ஒரு பொருளாய் எண்ணி இறங்கும் திருமுருகா வேலா உமையின் பாலா இதுதானா உந்தன் லீலை. சரவண பவகுக சண்முகவோ, சரவண பவகுக சண்முகவோ, சரவண
பவன் என்னும் நாமமே.
சண்முகனே என் நாதனே. அன்பு முகமாறும் கண்டு தினம் பாடும் சிந்தனை நெஞ்சில் ஓடிடுதே. அன்பு முகமாறும் கண்டு தினம் பாடும் சிந்தனை நெஞ்சில் ஓடிடுதே. துன்பம் வரும் போதும் இன்பம் வரும் போதும் சிந்தை களையாமல் நாடுதே. பொருளே தந்தது சிவனிடமே, அருளே தந்தது என்னிடமே. நாளும் உனை நாடி புகழ் பாடி நாடுவேனே. சரவண பவகுக சண்முகவோ, சரவண பவகுக சண்முகவோ, சரவண பவ எனும் சண்முகனே என் நாதனே. சரவண பவ எனும் நாமமே, சண்முகனே என் நாதமே. வணங்குகின்றேன் முருகா, வள்ளி வணங்குகின்றேன் சுவாமி.
வள்ளி, உன்னை மணமுடிக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காகவே வேடுவனாக வந்து மான்குட்டி வந்திருக்கிறது என்று விளக்கு தொடுத்தது அடியேன் திருமணத்துக்கு இப்பொழுதுதான் சொல்ல.
பிறந்த நாளிலிருந்து தங்களது வருகைக்காக காத்திருப்பவளான். தங்களை தவிர என் அருகில் யார் முருகா நிற்க முடியும்? தங்களை மணந்தவுடன் உலக மக்கள் எல்லோரும் வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணியர் என்றே அழைக்க வேண்டும். இந்த அடியவள் இந்த தொழில் மென்மேலும் வளர வேண்டும் முருகா.
அப்படியா? இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் உம்மை வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியன் அழைப்பார்கள். மேளவாத்தியம்.
கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு அடியவர்க்கு கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து வள்ளி அவர் சோலை
வள்ளி தெய்வானையுடன் அவர் சோலை.
தங்க மகிழ் விளையாடும் பழமுதிர் சோலை, மயில் விளையாடும்
பழமுதிர் சோலை.
முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா,
திருமுருகா திருப்படை தன்னிலே
முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட
திருமுருகா.
ரகுபதி ராகவ ராஜாராம் பதித்த பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதித்த பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதித்த பாவன சீதாராம் சீதாராம் சீதாராம்.